Hi friends, welcome back to Prithvi lifestyle. எங்கள் வீட்டில் எந்த முறையில் சித்திரக்கனி காணுவோன்னு வாங்க பார்க்கலாம்.
எங்கள் வீட்டில் கனி காணுதல் எப்படி பண்ணுவாங்க தமிழ் புத்தாண்டுக்கு, அது உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு தாம்பாள தட்டில் குங்குமம், மஞ்சா, முக்கனியான மா, பலா, வாழை இது மூணும் வச்சுப்போம். எனக்கு பலாப்பழம் கிடைக்காததுனால வாழைப்பழம், மாம்பழம் வச்சுன்னு இருக்கேன். அப்புறம் அன்னாசி பழம். இது கூடவே நாங்கள் அஞ்சு தினுசான பழம் வச்சுப்போம். வாட்டர்மிலன், அப்புறம் மஸ்க்மெலன். வீட்டில் சித்திரக்கனிக்கு அஞ்சு தினுசான பழம் வச்சுப்பாங்க. ஏன்னா ஆதவன்னா ஐந்துன்னு அர்த்தம், அதனால அஞ்சு தினுசு பழம் வச்சுப்பாங்க.
தட்டில் வந்து
வெத்தலை பாக்கு, தட்சணை, ஏலக்காய். மெயின் ஏலக்காய் வைங்க. எப்போவுமே கடவுளுக்கு தட்சணை வைக்கும் போது ஏலக்காவும் வைக்கணும். மஞ்சள் பூ, எந்த பூ இருந்தாலும் ஆதவனுக்கு பூஜை பண்ணுறதுனால, சூரியனுக்கு பூஜை பண்ணுறதுனால மஞ்சள் பூ வச்சுக்கணும். அப்புறம் ஒரு கண்ணாடி அதிலே வச்சுக்கோங்க. இப்போது ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் இருக்க சில்லறை காசு, எப்போவுமே சில்லறை காசு தான் மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. நோட்டு பதில் சில்லறை காசு வச்சுக்கோங்க. நான் நோட்டும் வச்சுன்னு இருக்கேன், கொஞ்சம் சில்லறை காசும் வச்சுன்னு இருக்கேன். வீட்டில் இருக்க தங்க நாணயம் இல்லை வெள்ளி, லக்ஷ்மி கட்டாட்சம் எது எதுன்னு நம்ம சொல்கிறோமோ அதெல்லாம் இந்த தட்டில் வைக்கலாம். நான் ஒரு மோதிரம் ஒரு மூக்குத்தி வச்சுருக்கேன். இது கூடவே மறக்காமல் மஞ்சள் கொம்பும் வைங்க. நான் மறந்துட்டு வைக்கிறதுக்கு. நம்ம குலதெய்வ படத்துக்கு முன்னாடி இல்லை நம்ம இஷ்ட தெய்வ படத்துக்கு முன்னாடி நம்ம வச்சுக்கலாம். நம்ம மெயின் திங் ஏலக்காயில், இது எங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இருக்குது. ஏலக்காயில் வெள்ளி காயின், அந்த வருஷத்தோட லக்ஷ்மி பண்டிகை பூஜை பண்ணியிருக்கு வெள்ளி காயினை, பருப்பு, அரிசி, அப்புறம் சக்கரை, இந்த மாதிரி பொருட்கள் வச்சுக்கணும். இந்த குறிப்பாக இந்த கனி காணுதலில் வந்து இந்த அஞ்சு பொருட்கள் குறிப்பாக வச்சுக்கணும். இப்போது விளக்கேற்றிக்கலாம் சாமிகிட்ட. இந்த முறையில் தான் எங்கள் வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. இந்த கனி காணுதல் ஆகிட்ட பிறகு நாங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்ட பிறகு, கனி காணுதல் பார்த்த பிறகு மறக்காமல் வீட்டில் இருக்க பெரியவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அறுசுவை உணவு சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் பூஜை பண்ணிவிட்டு இந்த புது வருஷம் எங்கள் வீட்டில் இப்படி தான் போவோம். உங்கள் வீட்டில் என்ன முறையில் கனி காணுதல் பண்ணுவாங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிச்சிருந்தா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப். Thank you.